ஹாய் ஹாய் அன்பர்களே, வணக்கம். இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா, திருப்பூர்ல வந்து எக்ஸிபிஷன் போட்டிருக்காங்க. அதாவது போன டைம் போடும்போது என்ன போட்டிருந்தாங்க, அப்துல் கலாம் இந்த மாதிரி நிறைய போட்டிருந்தாங்க, பாரிஸ் டவர் போட்டிருந்தாங்க.
பாரிஸ்.
இந்த வருஷம் வந்து இப்போ வந்து பாகுபலி அப்படிங்கிற அந்த சினிமாவை பேஸ் பண்ணி இந்த முகப்பெல்லாம் போட்டிருக்காங்க. அது எப்படி இருக்குன்னு பாருங்க அப்படியே கொஞ்சம். இது உள்ள போகும்போது இனி அந்த பாகுபலியோட கெட்டப்பெல்லாம் கொஞ்சம் நல்லா அதிகமாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அப்படியே கொஞ்சம் மூவ் பண்ணி வா. இது பாருங்க, இதுதான் வந்து முகப்பு பகுதி. இதுக்கு உள்ள போய் நம்ம எப்படி இருக்குன்னு நம்ம பார்த்துடலாம். இன்னைக்கு இன்னைக்கு வெள்ளிக்கிழமை தான். ஸ்கூல் திறக்கறதுக்கு கொஞ்ச நாள் தான் இருக்குது. ஆனால் இருந்தாலும் கூட்டம் வந்து இன்னும் நிறைய கூட்டம் இருக்கு. பாருங்க எவ்வளோ காசு, எவ்வளோ டூ வீலர்ஸ் எல்லாம் நிற்குதுன்னு பாருங்க. மக்கள் எல்லாம் எவ்வளோ பேர். இந்த டைம் மணி ஏழரை ஆச்சு. இந்த டைம்லயும் எல்லாருமே உள்ள போயிட்டு தான் இருக்காங்க. வாங்க நம்ம அப்படியே உள்ள போய் அங்க என்ன இருக்குன்னு நம்ம பார்த்துடலாம். வாங்க போலாம். வாங்க என் கூட சேர்ந்து நீங்களும் என்ஜாய் பண்ணுங்க. வாங்க போய் பார்க்கலாம். கமான்.
மூன்று கிலோமீட்டருக்குள் இலவச டோர் டெலிவரி வசதியும் உண்டு.
இது பார்த்தீங்கன்னா டிக்கெட் எடுத்துட்டோம். டிக்கெட் வந்து ஒரு ஆளுக்கு அறுபது ரூபா.
Family restaurant, Goripalayam நாலு road, Uthukuli road, Tiruppur.
சின்னவங்க பெரியவங்க எல்லாம், சின்னவங்களுக்கெல்லாம் கம்மி கிடையாது. எல்லாத்துக்குமே அறுபது ரூபா தான். அந்த அளவுக்கு பிரம்மாண்டமாக ஏதோ உள்ளே பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். வாங்க போய் பார்க்கலாம். இதுதான் டிக்கெட்டு.
Sri Selvakumar departmental ஸ்டோர்ஸில் கோடைக்கால
வாங்க போகலாம்.
போட்டாச்சு.
ஹாய், இங்கே பாருங்க, முகப்புலேயே வந்து பாகுபலி யானை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கொடுத்துருக்காங்க. தொங்கக்கூடாது, சும்மா செஞ்சு வச்சிருக்காங்க பாகுபலி யானை. இதை ஏறி நம்ம சவாரி பண்ணலாம், நல்லா ஜாலியாக இருக்கும். வாங்க. அப்புறம் இந்த மாதிரி ஒரு அமைப்பு உள்ள பார்க்கும்போதே உங்களுக்கு சும்மா அப்படியே பாருங்க. உள்ள ஒரு அரண்மனைக்குள்ள நம்ம பாகுபலி அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு வந்த மாதிரியே இருக்குது பாருங்க. இனி உள்ள போய் பார்க்கும்போது எப்படி இருக்குன்னு நம்ம பார்த்துடலாம். வாங்க போகலாம். பாகுபலி அப்படிங்கிற அந்த திரைப்படத்தோட ஒரு கட்டமைப்போட வச்சிருக்காங்க. அந்த கட்டமைப்பெல்லாம் வச்சுட்டு அது அதே மாதிரி ஒரு அரண்மனை மாதிரி செட் பண்ணியிருக்காங்க. நம்ம இந்த பாகுபலியை தான் பார்க்க முடியும். நம்ம வந்து பாகுபலியே ஆக முடியாது அப்படிங்கிறத புரிஞ்சுங்க. நம்மளுக்கு ஒரு ஃபீலை உண்டு பண்ற அளவுக்கு இருக்கு. இதுதான் பாகுபலியோட ஒரு செட்டிங்ஸ் போட்டிருக்காங்க. ஆனால் ரொம்ப பிரமாதமா இருக்குது, நல்லா பண்ணியிருக்காங்க. எல்லாருமே வந்து ரசிக்க வேண்டிய இடம். பக்கத்துல இருந்தீங்கன்னா வந்து பாருங்க. குழந்தைகள்லாம் நல்லா விளையாடுறாங்க பாருங்க.
அந்த சீட் அங்க உட்காரு.
செட்டிங்ஸ் எல்லாமே நல்லா கொடுத்துருக்காங்க. இது வந்து ராஜமாதா கெட்டப்ல உட்காந்துருக்காங்க. அங்க பாத்தீங்கன்னா அவங்க நாசமா நாய்க்கு அங்க வந்து கட்டப்பா. அப்புறம் நம்ம மெயினான ஒரு வில்லன் கேரக்டர் அங்க இருக்கு. அது போக பாகுபலி பிரபாஸ் எங்க இருக்காருன்னு நம்ம போய் பார்க்கலாம். அது போக கதாநாயகி அங்க இருக்காங்க. வாங்க போய் பார்க்கலாம்.
பார்க்கலாம் என்னென்ன இருக்கு.
இங்க இங்க பாத்தீங்கன்னா இன்னொரு அம்சம் என்ன வச்சிருக்காங்க அப்படின்னா, ஆஹ் அந்த வில்லு அம்பு நம்ம பண்றதை இங்க வந்து அவங்க சுத்தி வர மாதிரி மோட்டர் வச்சு பண்ணியிருக்காங்க. அதுவும் பார்க்கறதுக்கு நல்லா இருக்கு. மாவீரன் என்ன சொல்லுவாங்க, டயலாக் ஒன்று வந்து மறந்து போச்சு. இப்படி வச்சுட்டு நாலு ஸ்டில் போடு.